எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். நேற்று போட்டதோட, அதாவது இன்றைக்கி காலையில் போட்டதோட இது வந்து ரெண்டாவது வீடியோ, ஓகேங்களா? ரெண்டாவது வீடியோ நல்ல பேட்டர்ன் ரூட்டு. நேற்று நைட்டு வந்து நண்பர் ஒருத்தர் வந்து இதை ஞாபகப்படுத்தினார். இருந்தாலுமே நண்பர் ஞாபகப்படுத்தின பேட்டர்னுக்கு பக்கத்தில் பேட்டர்ன் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்து கொடுக்கணும்னு பார்த்தேன். ஸோ அவர் சொன்னதையும் நான் எனக்கு மைண்டுக்கு என்ன வந்ததோ அது ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த வீடியோ மூலமாக பார்க்குறோம், பார்க்கலாம். ஸோ எனக்கு மெயினான பிரச்சனை வந்து வீடியோ வந்து எழுதி போடுற வீடியோ ஆரம்பித்ததுக்கான காரணமே இந்த ஃபோன் சரியே கிடையாது. இடையில போன மாதத்துக்கு போன மாதத்துல தான் நினைக்கிறேன், போன மாதம் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு எனக்கு பதிலுக்கு கிடைச்சது வந்து என்னோடய ஃபோனோட ப்ராப்ளம் தான், ரிப்பேர். ஏன்னா அவ்வளோ மெசேஜ், வாட்ஸ்அப் மெசேஜ் நல்லா நார்மலாக நீங்களே யோசிச்சு பாருங்கள். நார்மலாக ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்து கிட்டத்தட்ட சேட்டு வாட்ஸ்அப்பு உள்ளே ஓப்பன் பண்ணாலே, நெட்டை ஆன் பண்ணாலே, ஏன்னா எல்லாருக்கும் நம்பர் வந்து அது வந்து வெளி வெளியே போயிடுச்சு நம்பர். அதனால் எல்லாருமே வந்து கால் பண்ணி நம்பர் கொடுங்க, இன்றைக்கி என்ன வரும், இது வரும், அதுவும் கேட்டு கேட்டு நார்மல் குட் மார்னிங், இதில் சாப்பிட்டீங்களா, அந்த மாதிரி நிறைய மெசேஜ், குட் மார்னிங், ஹாய், அவ்வளோதான், வேறு எதுவுமே இருக்காது. ஹாய் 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 ஒரு மெசேஜ். இன்னொருத்தங்க யாராவது நம்ம மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ண சேட்டை வந்து மார்க் பண்ணி இந்த சேட்லேருந்து வருது பிரதர், எனக்கு எதனா சொல்லுங்கள், இதுலேருந்து ஒரு பேட்டர்ன் எடுத்து கொடுங்க, அந்த மாதிரி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இமேஜஸோ சரி, ஒரு டெக்ஸ்ட் மெசேஜோ சரி, எக்கச்சக்கமாக ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது மெசேஜ் கிட்டே வந்துச்சுன்னா அந்த ஃபோனு எந்த அளவுக்கு வந்து ஹேங் ஆகுன்றது ஃபோனே ப்ராப்ளம். அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சுட்டு இருந்தேன், என்ன பண்ணுறது தெரில அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் முருகையன்ட்டு ஒரு அண்ணன், அந்த அண்ணனோட ஊர் நான் அந்த அண்ணன்கிட்ட கேட்கல, ஊர் எந் அந்த அண்ணன் எந்த ஊரில் இருக்காருன்றது எனக்கு தெரியும். ஸோ அந்த ஊர் பேரை சொல்லணுமான்றது எனக்கு சரியாக தெரில, அவர்கிட்ட நான் பர்மிஷன் வாங்கலை. ஸோ அந்த முருகையன் அந்த அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அண்ணன் வந்து எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தரதா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வாங்கி கொடுத்தாருன்னா நம்ம சேனல் மூலமாக அவருக்கு என்னோடய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக வாங்கி தரேன்னு தான் சொல்லியிருக்காரு. நான் இப்போது அவர் பேரை வந்து உங்கள் எல்லாருக்கும் சொல்லணும். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து இந்த யூடியூபர்ஸுக்கு வந்து பொறுத்த வரைக்கும், கெஸ்ஸிங் போடுறவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபோன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நான் நேற்று அப்லோடு பண்ண வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து ஃப்ரெண்டு வீட்டு வாசலில் இருக்குது, அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டு அவங்ககிட்ட ஒய்ஃபை கனெக்ஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ண. அஞ்சு ஜிபி நாலு ஜிபியில் கிட்ட வருது ஒரு வீடியோ எழுதி போட்டேன்னா. ஸோ என்னால் வந்து இந்த மாதிரி ஃபோர் டிஜிட் வீடியோ வந்து மார்க்கிங் பண்ணி போடணும். ஃபோன்லேயே டச் பண்ணி ஃபோனில் இருக்க ஆப்பை யூஸ் பண்ணி ஃபோனில் மொபைல்ஸானுன்ற ஒரு ஆப்பை யூஸ் பண்ணி ஒரு வீடியோவை நான் போடணுன்னும் போது டச்சு அதெல்லாம் ஹேங் ஆகுதுன்னா எனக்கு அந்த கோடெல்லாம் போட்டு இழுத்து கோடு போட்டு இதை இப்போ நம்ம மார்க் பண்ணோம்ல, அந்த மாதிரிலாம் வந்து என்னால் யூஸ் பண்ண முடியல. ஸோ அதனால் இந்த சிரமத்தை அந்த அண்ணன்கிட்ட சொன்னேன். ஸோ ஒரு இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நாளில் வந்து நல்ல ஃபோனாக வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், அந்த விஷயத்துக்கு பலனாக வந்து நம்மளுக்கு இவ்வளோ உதவி பண்ணுறாங்கன்னும் போது ரொம்ப நன்றி. நான் மறுபடியும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முருகையன் அந்த அண்ணன், அந்த அண்ணா வந்து கிட்டத்தட்ட அந்த அண்ணன் ஊரை வந்து நான் சொல்லலை, நான் அந்த அண்ணன்கிட்ட கேட்டுக்கிட்டு நாளைக்கு அந்த அண்ணனோட ஊரை சொல்கிறேன். இருந்தாலும் அந்த அண்ணனுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அட்லீஸ்ட் நம்மளுக்கு ஃபோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து இதை வந்து நண்பர் ஒருத்தர் வந்து சொன்ன பேட்டர்ன், இது வந்து நண்பர் ஒருத்தர் வந்து சொன்ன பேட்டர்ன். அந்த பேட்டர்ன் படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூணு இடம் வந்து நான் மார்க் பண்ணியிருப்பேன். முந்தின நாள் வந்த எழுபத்தி மூணு அறுபத்தி மூணு, முந்தின நாள் வந்த எழுபத்தி மூணு அறுபத்தி மூணு, நேற்று வந்த முப்பத்தி ஏழு எழுபத்தி நாலு. ஸோ அதுக்கு கீழே இருக்கிற ஜீரோ ஒம்பது முப்பத்தி ஆறு அது எந்த மாதிரி பாக்ஸில் இறங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. ஸோ யாருக்கும் தெரியல அப்படின்னா நான் வந்து டார்க் பண்ணி காட்டுறேன், கொஞ்சம் பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து எழுபத்தி மூணு அறுபத்தி மூணு, அடுத்த பேட்டர்ன் முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு, அடுத்தது அதே வரிசையில் கீழே இறங்குறது வந்து ஜீரோ ஒம்பது முப்பத்தி ஆறு. ஸோ நான் கணக்கு போட்டது வந்து இந்த இந்த பக்கம் எட்டு டவுன் பேரில் எட்டு டவுன் பேரில் வச்சுக்கிட்டு அடுத்த ரோ பாருங்கள். அடுத்த ரோவில் இதுக்கு வந்து டவுன் பேட்டர்னில் வந்து எட்டு. ஸோ எழுபத்தி நாலு எழுபத்தி மூணு. ஸோ நேற்று ரிசல்ட் வந்து முப்பத்தி ஏழு எழுபத்தி நாலு. ஸோ கீழே வந்து ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிறது வந்து எட்டு. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிறது எட்டு. இங்கே ஒரு எட்டு, அடுத்தது இங்கே எட்டு. அதோட வந்து இந்த சைடு வந்து பேட்டர்ன் வந்து க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? இந்த சைடு பேட்டர்ன் வந்து எக்ஸாக்டாக வந்து க்ளோஸ் ஆகுது. லாஸ்ட்டில் இருக்கிறத வந்து நாலு நாலு டிஜிட் நம்ம மார்க் பண்ணோன்னா பேட்டர்னே வந்து டோட்டலாக க்ளோஸ் ஆகுது. ஸோ இதில் இருக்கிறதுல நம்ம ஒரு எண்ணை மட்டும் எட்டுக்கு கீழே வரா மாதிரி ஒரு பேட்டர்னை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் வந்து இதுலேயும் நான் நேற்று கொடுத்த கணிப்பு இருக்குது. ஸோ அதில் வந்து காமனாக இருக்கிறது பார்த்திங்கன்னா மூணு ஒன்று எட்டு ஒரு இடத்துல வரும். அதை நல்லா நோட் பண்ணுங்கள், மூணு ஒன்று எட்டு. ஸோ அதுதான் வந்து பதினெட்டு பதினொன்று அந்த ரேஞ்சிலலாம் வருது. ஸோ அதை வந்து இம்பார்ட்டண்ட்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ அறுபது பன்னெண்டு இருபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு ஜீரோ ஒன்று நாலு நாலு நானூற்றி நாலு அஞ்சு அஞ்சு இருக்கக்கூடிய மொத்த நம்பரையும் நான் டைப் பண்ணி இங்கே போட்டாச்சு. ஓகேங்களா? இருக்கக்கூடிய மொத்த நம்பரும் நான் டைப் பண்ணி போட்டாச்சு. இதில் ஏதாவது ஒரு நம்பர் உங்களுக்கு பை லக்கில் எல்லோரும் வந்து ஷஃபுல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு நம்பர் கொடுத்துருக்கேன்னா ஆறு நம்பரையுமே ஒரே ஆளாக யூஸ் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு இதை பாக்ஸ் போட்டு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வின்னிங் கிடைக்கும். மறுபடியும் நான் சொல்கிறேன், நான் கஷ்டத்தில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நம்பர் உங்களுக்கு நான் கொடுத்தேன். ஸோ அதனாலேயே ரொம்ப பெரிய ப்ராப்ளம், எனக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பண வசதியும் எதுவும் கிடைக்கல. இருந்தாலும் என்கிட்ட இருந்த ஃபோனு தான் வந்து வீணாக போயிடுச்சு. ஸோ ஃபோனு ரொம்ப ரொம்ப ஹேங் ஆகுது அப்படின்னு நான் சொன்னதால் ஒரு அண்ணன் வந்து ஃபோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அந்த அண்ணனுக்கு நான் மறுபடியும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி முருகையன் அண்ணா. நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் உங்கள் ஊர் பேரையும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகே இருந்தால் உங்கள் ஊர் பேரை சொல்கிறேன், மற்றபடி எதுவும் கிடையாது. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நன்றிண்ணா.